வணக்கம் மக்களே. இப்போ என்ன பண்ணுறோம்னா, குச்சி கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா? அந்த கிழங்கை வந்து நம்ம வந்து இப்போ பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து வேக வச்சுக்கணும். முக்கால் வேக்காடு கொடுத்துக்கணும். கொடுத்துட்டு அந்த தண்ணி எல்லாம் வடிச்சிடணும். புரியுதுங்களா? முதல்ல தோலை உரிச்சிட்டு பீஸ் பீஸாக நறுக்கி வேக போட்டுக்கணும். அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு எண்ணெயை ஊற்றி தாளிங்க. தாளிச்சிட்டு அப்படியே இந்த கிழங்கை எடுத்து அப்படியே போடுங்க. போட்டு அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டுங்க. வேகிறப்பே கொஞ்சம் உப்புத்தூள் போட்டிருப்போம். அதனால் இப்போ கிழங்கு போடுறப்ப கொஞ்சம் உப்புத்தூள் போடுங்க. போட்டுட்டு மிளகாத்தூள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், இவ்வளவே தான். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். போட்டு அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டிடுங்க. பெரட்டினிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லாயிருக்கும். சும்மாவே சாப்பிட்லாம். வெறும் கிழங்கு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா ருசியாக இருக்கும். நன்றி, வணக்கம். எப்படி இருக்குன்னு பாருங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.